அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஒருவரான பூசலார் நாயனார் கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மற்றும் இருதயாலீஸ்வரர் கோயில் வரலாறும் இவரோட கதையோட தொடர்புடையது. ஸோ அந்த கோயிலை பற்றியும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிபி ஏழாம் நூற்றாண்டில் திருநின்றவூர் அப்படின்ற தொண்டை நாட்டில் பிறந்தவர் தான் பூசலார். சிறந்த சிவபக்தர், ஆனால் ரொம்ப ஏழ்மையானவர். ஒரு சமயம் சிவபெருமானுக்கு திருநின்றவூர்ல கோவில் கட்ட முடிவெடுக்கிறாரு. ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட பண உதவியும் கேட்கிறாரு, ஆனா கிடைக்கல. அதனால தன்னோட இதயத்திலேயே சிவபெருமானுக்கு கோவில் கட்ட முடிவு செய்யறாரு. ஒரு மரத்தடியில தியான நிலையில அமர்ந்து, அதாவது கோவில் கட்டுவதற்கான நிலம் அமைப்பு எல்லாத்தையுமே மனதிலேயே வந்து பிளான் பண்றாரு. அது மட்டும் இல்லாம நல்ல நாளையும் ஒரு இலுப்பை மரத்தடியில தியான நிலையில அமர்ந்து நல்ல நாளையும் கணிக்கிறாரு. இப்படி ஒரு புறம் இருக்க, இதே நேரத்துல காஞ்சிபுரத்துல அவ்வூரை ஆண்ட ராஜசிம்மன் பல்லவ மன்னன் கைலாயநாதர் ஆலயத்தை கட்டி முடிக்கிறாரு. பூசலார் ஒரு புறமும் மல் பல்லவ மன்னன் மற்றொரு புறமும் தங்கள் கோவிலுக்கு குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேக தேதியை குறிக்கின்றன குறிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரே தேதி, அதாவது பூசலார் தம்முடைய மனக்கோயிலுக்கும் பல்லவ மன்னன் தான் கட்டிய கைலாயநாதர் கோவிலுக்கும் ஒரே தேதியில கும்பாபிஷேக தேதியை முடிவு செய்கின்றாங்க. மறுநாள் கோவில் கும்பாபிஷேகம் இருக்கிற நிலையில சிவபெருமான் மன்னனோட கனவுல தோன்றி, அப்பா, நாளைக்கு நான் திருநின்ற ஊர்ல தன்னோட அடியவர் நெடுநாட்களாக நினைத்து கட்டிய கோயிலுக்கு போக போறேன். அதனால காஞ்சிபுரத்துல நீ கட்டின கோயிலுக்கு இன்னொரு நாள் கும்பாபிஷேக தேதியை குறிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிடுறாரு மன்னனோட கனவுல இருந்து. உடனே காஞ்சி மன்னன் கைலாயநாதர் கோவிலுக்கான கும்பாபிஷேக தேதியை ஒத்தி வச்சுட்டு தமது பரிவாரங்களோட திருநின்றவூர் வந்தடைகிறாரு. கோவிலை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த இடத்துல புதிதாக கட்டப்பட்ட சிவன் கோவில் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம்தான் பூசலார் அப்படின்ற ஒரு சிவனடியார் மனசிலேயே சிவபெருமானுக்கு கோயில் கட்டியிருக்கிறத கேள்விப்பட்டு அவரை போய் சந்திக்கிறாரு. பூசலார் எழுப்பிய இதய கோவிலை வந்து அரசன் காண விழைகிறாரு. தன் இதயத்தை பார்க்குற பார்க்குமாறு பூசலாரும் சொல்றாரு. அரசன், அரசி மற்றும் மற்றவர்களும் கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யறாங்க. பின்பு அரசன் என்ன பண்றாருன்னா, பூசலார் இதயத்துல கட்டிய கோவிலை திருநின்ற ஊர்ல உண்மையாவே கட்டி கொடுக்கிறாரு. அதுக்கான அந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகத்தை முடிச்ச பிறகுதான் காஞ்சிக்கு சென்று தான் கட்டிய கைலாயநாதர் கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தை செய்கிறாரு. ஸோ திருநின்ற ஊர்ல கட்டிய கோவிலுக்கு இருதய அஸ்வ இருதயாலேஸ்வரர் அப்படின்ட்டு நம்ம சிவபெருமானை இன்னைக்கும் வணங்கி வணங்கிட்டு இருக்கோம். சிவபெருமான் இருக்கும் கருவறையிலேயே பூசலார் சிவபெருமானை வணங்கியபடி நமக்கு காட்சியளிக்கிறாரு. அம்பாளோட பேரு மரகதாம்பாள். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதுதான் கைலாசநாதர் கோவில், காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த கோயிலுக்கும் போய் சிவபெருமானையும் சிவபெருமானை தரிசனம் செய்யுங்க. நம்மளோட திருநின்ற ஊர் கோயிலுக்கு சிவபெருமானையும் பூசலாரையும் கண்டிப்பாக போய் வழிபடுங்க. சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி போகிற ட்ரெயினில் ஏறிடுங்க. அதுக்கப்புறமா திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷனே இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டிங்கன்னா எந்த பக்கம் இறங்குறீங்களோ அந்த சைடு ஷேர் ஆட்டோ ஆட்டோ நிற்கும். நீங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போகணுன்னு சொன்னீங்கனாலே கோவில் எதிர்க்கையே கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ கண்டிப்பாக சிவபெருமானையும் பூசலாரையும் போய் திருநின்றவூரில் வழிபடுங்க. நன்றி, வணக்கம். ஸோ இந்த வெப்சைட்லேருந்து தான் அந்த இமேஜஸ் எல்லாமே நான் எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.